தடமாறி போன போது பின் தொடர்ந்தீரே, நான் பாவ சேற்றில் வீழ்ந்த போது தூக்கி எடுத்தீரே. தடமாறி போன போது
பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. 40ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம்.
உலக இன்பம் கண்டு நான் தடுமாறினேன், இந்த உலக இன்பம் கண்டு நான் தடமாறினேன், மீண்டும் தடமாறினேன். இன்னுமா என் பேரில் நம்பிக்கை? என் அப்பாவின் அன்பை நான் என்ன சொல்ல, என்ன சொல்ல?